எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களோடு கூட இருப்பார், உங்களை வழி நடத்துவார். உங்களுக்கு இயலாத காரியங்களை கூட அவர் நிறைவேற்றி முடிப்பார். நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இந்த நாளின் வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 3ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். ஆம் பிரியமானவர்களே, ஆனாலும் இந்த வார்த்தையை விசுவாச அறிக்கையாக இன்று வெளிப்படுத்துங்கள். என் வாழ்க்கையில் பல சூழ்நிலை இருக்கிறது, ஆனாலும் என் தேவன் என்னை காக்க வல்லவர். எல்லாரும் என்னை கைவிட்டார்கள், ஆனாலும் என் தேவன் என்னை கைவிட மாட்டார். எல்லாரும் எனக்கு எதிராய் இருக்கிறார்கள், ஆனாலும் என் தேவன் எனக்கு ஆதரவாய் இருக்கிறார். பாருங்கள், இதுதான் விசுவாச அறிக்கை. இங்கே தாவீது அப்படித்தான் சொல்லுகிறார். என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என்னை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயும் இருக்கிறீர் என்று விசுவாச அறிக்கையிடுகிறார். அந்த விசுவாசத்தில் பலப்படுகிறார். அதை போலவே ஆண்டவர் தாவீதுக்கு கேடகமாகவும் மகிமையாகவும் அவனை உயர்த்துகிறவராக, அவனை மேன்மைப்படுத்துகிறவராக அவன் வாழ்க்கையிலே காணப்பட்டார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, எப்பொழுதுமே நம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தைகள் விசுவாச வார்த்தைகளாக, அதாவது பாசிட்டிவ் அப்ரோச். எப்பொழுதுமே நம்முடைய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு முன்பாக விசுவாசத்தில் அவர்களையும் பலப்படுத்துகிறதாக காணப்பட வேண்டும். ஒரு நாளும் தோல்விக்கு ஏதுவான எதிர்மறையான வார்த்தைகளையோ சிந்தைகளையோ நம்முடைய இருதயத்திலே நாம் வைத்து கொள்ளக்கூடாது. இந்த நல்ல காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலை வந்தாலும் என் தேவன் என்னை நடத்துவார். இந்த வார்த்தையை உங்கள் இருதயத்திலே முதலாவது கொண்டு வாருங்கள். பிரச்சனைகளை பார்த்து, சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து பயந்து அமர்ந்து விட வேண்டாம். தைரியமாய் சொல்லுங்கள், ஆனாலும் கர்த்தாவே, நீர் என்னோடு கூட இருக்கிறீர், இந்த சூழ்நிலையையும் எனக்கு கடக்க வைப்பீர். இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை உங்கள் வாழ்க்கையில் இந்த காலை வேளையில கடந்து வரட்டும். அந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குவீர்கள். ஆனால் உங்களுக்கு எதிரான சூழ்நிலைகள் உங்களுக்கு பெரிதாக தெரியவே தெரியாது. நிச்சயமாய் அவர் உங்களை நடத்தி செல்லுவார். எப்பொழுதெல்லாம் நீங்கள் தோல்விக்குரிய வார்த்தைகளை அல்லது எதிர்மறையான சிந்தனையோடு நீங்கள் காணப்படும் பொழுது அது உங்களுக்கு பயத்தை கொண்டு வரும், உங்கள் விசுவாசத்தை எடுத்து போட்டுவிடும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் தைரியத்தை உங்களை விட்டு இழக்கச் செய்துவிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு வேண்டாம். இந்த காலை வேளையில் எல்லாவற்றிலும் என்னை நடத்தக்கூடியவர் என்னோடு கூட இருக்கிறார். எப்பொழுதுமே ஒரு பிரச்சனை வரும் பொழுது, ஒரு கடினமான பாதை நீங்கள் கடக்க நேரிடும்போது, முதலாவது நீங்கள் சிந்திக்க வேண்டிய காரியம், இதுவரை என்னை நடத்தினவர் இப்போதும் என்னை நடத்துவார். இதுவரை என்னோடு கூட இருந்தவர் இனிமேலும் அவர் என்னோடு கூட இருப்பார். இதை காட்டிலும் பெரிய சூழ்நிலைகளை எல்லாம் நான் கடந்து வந்து விட்டேன், இது ஒன்றும் பெரிதல்ல, இந்த காரியத்திலும் ஆண்டவர் கரம் பிடித்து என்னை நடத்துவார் என்று நீங்கள் உங்கள் இருதயத்தில் சிந்திப்பீர்களானால் உங்கள் நாவிலே சொல்லுவீர்கள், இதையும் நான் கடந்து போவேன், என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார். எல்லாம் எதிராக இருக்கிறது, ஆனாலும் என் தேவன் எனக்கு பக்கபலமாயிருந்து, எனக்கு துணையாயிருந்து, எனக்கு கேடகமாயிருந்து இந்த காரியத்திலும் எனக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுப்பார் என்கிற நம்பிக்கை உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படும். நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். தாவீதுக்கு மாத்திரம் அல்ல, உங்களுக்கும் அவர் கேடகம், உங்களுக்கும் அவர் மகிமை, உங்கள் தலையையும் அவர் உயர்த்துவார். என்ன பிரியமானவர்களே, விசுவாசத்தில் பலப்பட்டீர்களா? விசுவாச அறிக்கையிடுங்கள், நேர்மறையான வார்த்தைகளை பேசுங்கள். எதிர்மறையான சிந்தனையும் வார்த்தையும் உங்கள் வாழ்க்கையிலே காணப்படாதபடிக்கு உங்களை காத்து கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் செய்வீர்களானால், நேர்மறையான சிந்தனையோடு செயல்படுவீர்களானால் தோல்வி கூட உங்களுக்கு வெற்றிதான். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். விசுவாச அறிக்கையிட்டு தோல்வியையும் ஜெயமாய் மாற்றிக்கொள்ளுகிற ஒரு நல்ல அனுபவத்துக்குள்ளே எங்களை கொண்டு வந்தீர். அதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் தளர்ந்து நின்று விடாதபடிக்கு உமக்குள்ளே அவர்கள் பலப்பட உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, எதை குறித்தும் கலங்காமல் நேர்மறையாய் சிந்தியுங்கள். ஆமேன்.